தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நெல்லை தொகுதியில் பிரபல தேவேந்திர குல தலைவர் போட்டியிட முடிவு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நெல்லை தொகுதியில் பிரபல தேவேந்திர குல தலைவர் போட்டியிட முடிவு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. கடந்த தேர்தலில் ஜான் பாண்டியன் எழும்பூர் தொகுதியில் போட்டியிட்டார். புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஒட்டப்பிடாரத்தில் போட்டியிட்டார். பல்வேறு தலைவர்கள் பல்வேறு தொகுதியில் போட்டியிட்டார்கள். ஆனால் வருகிற சட்டசபை தேர்தலில் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. டாக்டர் கிருஷ்ணசாமி ஒட்டப்பிடாரத்தில் போட்டியிட மாட்டார் என்றும் வாசுதேவநல்லூர் தொகுதியில் போட்டியிடுவார் என்றும் கூறப்படுகிறது. அதேபோன்று தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தென்காசி மாவட்டத்தில் உள்ள சங்கரன்கோவில் அல்லது வாசுதேவநல்லூர் தொகுதியில் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் பிரபல தேவேந்திரகுல தலைவர் திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிடுகிறார். ஆம், தமிழர் மீட்பு களம் தலைவர் வழக்கறிஞர் ராஜ்குமார் நெல்லையில் போட்டியிட முடிவு செய்துள்ளார். இதனை அவருடைய அமைப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவர் தேவேந்திரகுல சமூக மக்களுக்காக குரல் கொடுப்பவர், பிரச்சனைகளின் பொழுது முன்னிலையில் இருந்து குரல் கொடுப்பவர், போராட்டங்களை முன்னெடுப்பவர். அவர் நெல்லை தொகுதியில் போட்டியிட முடிவு செய்துள்ளார். கூட்டணி சார்பிலா அல்லது தனித்து என்பதா தெரியவில்லை. ஆனால் நெல்லையில் போட்டியிட முடிவு செய்துள்ளார் என்று கூறப்படுகிறது. தேர்தல் களம் சூடு பிடித்துள்ளது. யார் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் தேவேந்திரகுல மக்கள் தங்கள் தொகுதியில் போட்டியிடுகின்ற தலைவருக்கு அரசியல் கட்சிகளை மறந்து, பிரச்சனைகளை மறந்து வாக்களிக்க வேண்டும். அவர் என்னதான் அவர் மீது அதிருப்தியாக இருந்தாலும் கூட அவருக்கு வாக்களித்து அவருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிற்காலத்தில் தேவேந்திரகுல பிரச்சனைகளுக்கு அவர் குரல் கொடுப்பதில் அவருக்கும் ஆர்வம் இருக்கும். ஆகவே நெல்லையில் போட்டியிடுகின்ற தேவேந்திரகுல சமூக தலைவர் வழக்கறிஞர் ராஜ்குமாருக்கு நெல்லை தொகுதி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் ஆதரவு தெரிவித்து வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.